ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறியா? சத்தமாக பேசு, வாய்க்குள்ளே பேசிக்கிற. ஆ, எல்லா நேரமும் திருக்குறள் சொல்லக்கூடாது சாமி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அவந்திகாவோட ஸ்கூலில் வந்து மதர்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து இந்த ட்ரெஸ் வந்து பார்ட்டி ட்ரெஸ் வந்து போட்டு வர சொல்லியிருக்காங்க. அவந்திகாவுக்கு வந்து புது ட்ரெஸ் போடணும் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பயங்கர குஷி ஆகிடும் அவங்களுக்கு. இங்கே சுத்தமோ அவந்திகா, கலர் ட்ரெஸ் அப்படின்ட்டாவே உடனே மேக்கப்பு. கண்ணு மூடு, கியூட். சரி, போய் கிளம்பலாமாடா சாமி? ம், இன்னைக்கு வந்து பார்ட்டி ட்ரெஸ் போட்டு வந்ததுனால, போட சொல்கிறதுனால இன்றைக்கி வந்து போட்டுட்டு மேடம் வந்து பயங்கர குஷியில் இருக்காங்க. அவங்க கஞ்சி குடிச்சிட்டாங்க. ஓகே, கிளம்புவோமா? ம், பை சொல்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்த vlog இதை அப்படியே கண்டினியூ பண்ணி போட போகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சோஃபா வாங்கியிருக்கோம். ஆக்சுவலாக இருக்கிற பழைய சோஃபா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஆகிடுச்சு. அதனுடைய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சைடெல்லாம் வந்து கொஞ்சம் சவுண்டு கொடுக்குது. அப்புறம் இது போதும் போதுங்கிற அளவுக்கு நமக்கு வந்து நல்லா உழைச்சி கொடுத்துருச்சு. அதனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசு வாங்கணும்னு நினச்சோம். ஆனால் இதுவுமே வந்து செகண்ட்ஸில் தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து குரூப்பில் போட்டாங்க. அதில் டக்குன்னு பார்த்து நாங்கள் வந்து ஃபைவ் சீட்டர் இது மொத்தம், இது ரெண்டு சீட்ரு, அப்புறம் த்ரீ வந்து நாங்கள் இது சொல்லக்குள்ளேயும் ரேட் பேசக்குள்ளேயும் இன்னொருத்தவங்க புக் பண்ணிட்டேன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, நமக்கு ரெண்டாவது கிடச்சிச்சே அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெக்லைனர். இது வந்து ரொம்ப எங்களுக்கு ஆசை என்னென்னா, நம்ம வந்து கால் நீட்டி உட்காரும்போது அது ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இது கால் நீட்டி உட்கார்றது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க வாங்கி ஒரு சிக்ஸ் மந்த்து தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஊருக்கு போகிறதுனால நம்ம வாங்கி இங்கே வாங்கி வச்சுட்டோம். ரொம்ப நல்லா இருக்குல்ல, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து நம்ம வந்து பூண்டு ஊறுகாய் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பூண்டு வாங்கியிருந்தேன். இங்கே வந்து இப்போ கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக கிடச்சிது ஆஃபரில். ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேஜி ஃபைவ் கிராம்னு கிடச்சிது. ஸோ நம்ம ஊர் காசுக்கு ஃபைவ் கிராம்னா இன்ட்டு டுவெண்ட்டி த்ரீ போட்டு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி பூண்டு இருக்கனால சரி நம்ம பூண்டு பூண்டு ஊறுகாய் செய்யலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பூண்டு ஊறுகாவும், அப்புறம் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பும், அப்புறம் ஒரு தொட்டுக்கிற தொட்டுக்கவும் வச்சுருக்கேன். அதை அப்படியே பார்க்கலாம். பூண்டு ஊறுகாய் எப்படி செய்கிறது, எங்கள் அம்மா ஸ்டைலில் எப்படி செய்வாங்கன்றதை அப்படியே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஒரு நல்ல கனமான அடி பாத்திரம் எடுத்துக்கணும். அதில் வந்து கடுகு, வெந்தயம் இந்த ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்தெடுக்கணும். ரெண்டுமே சம அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், சின்ன டீஸ்பூன் சொல்கிறேன், பெருசுனா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகும் வெந்தயமும் எடுத்து நல்லா வெந்தயம் வந்து பொன்னிறமாக வறுக்கணும். கடுகு வந்து பார்த்திங்கன்னா படபடன்னு வெடிக்கும், டப்புன்னு எடுத்துடணும். இதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இதுதான் ஊறுகாவுக்கு மெயினாக போடுற தூள். அதுக்கப்புறம் பூண்டு வந்து எல்லா ஊறுகாவும் நல்லெண்ணெயில் தாளித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் நல்லெண்ணெய் அப்படின்னா நம்ம போடுற ஊறுகாய் வந்து ஒரு மாதிரி ஹீட்டுன்னுவாங்க, அந்த ஹீட்டை தணிக்கிறதுக்காக நல்லெண்ணெய் சேர்க்கணும். அதுக்காக நல்லெண்ணெயும் வெந்தயமும் அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போது நல்லா ஒரு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த பூண்டு இருக்கு இல்லையா, ஒரு ஒரு முக்கால் வாசி நம்ம வந்து அப்படியே எண்ணெயில் போட்டு வறுக்கணும். சாரி, எல்லாத்தையும் போட்டு வறுக்கணும். முக்கால் பங்கு மட்டும் அரைக்கணும். ஒரு கால் பங்கு அளவு நம்ம வந்து கொஞ்சம் கையில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு பூண்டு இருக்கணும். எல்லாமே அரைச்சிட்டோம்னா ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆகிடும் இல்லையா, அதனால் ஒரு முக்கால் பங்கு மட்டும் அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இதை எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துட்டு ஆறினோன்னே மிக்சி ஜாரில் போட்டு நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப குறை குறைன்னு, அதுக்கு மீடியமாக அரைச்சி எடுத்துக்கணும். இன்றைக்கி மத்தியானம் நான் வந்து வத்த குழம்பு வச்சுருக்கேன். வத்த குழம்பும் அதுக்கப்புறம் மஷ்ரூமும் டோஃபும் இருந்தது. அதை போட்டு சிம்பிளாக வந்து மிளகுத்தூள் மட்டும் போட்டு செஞ்சு எடுத்துட்டேன். எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா நம்ம வந்து புளிக்குழம்பு இந்த மாதிரி இதுக்கெலாம் கொஞ்சம் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதாகிடுச்சு, ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு தான் நான் வந்து திரும்ப வந்து ஊறுகாயில் போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், ரொம்ப நைஸாலாம் இல்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது. இதை வந்து திரும்ப வந்து தாளிக்கணும். நம்ம எண்ணெய் வறுத்தோம் இல்லையா பூண்டு, அதே எண்ணெயிலேயே நம்ம வந்து திரும்ப கடுகு, அப்புறம் நம்ம கடு கடுகு வெடித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த விழுதையும் இதில் சேர்த்து திரும்ப அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வறுக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு காரம் போட்டுக்கணும். மிளகாத்தூள், அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக நம்ம இப்போ அரைச்சோம் இல்லையா வெந்தயமும் கடுகும் அதையும் சேர்த்து இதில் போட்டு உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அதை கொஞ்சம் கொதிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மிலேயே வச்சு கொதிக்க வச்சோம் அப்படின்னா சூப்பரான நம்மளுடைய பூண்டு ஊறுகாய் ரெடி ஆகிடும். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா சில நேரம் நம்ம வந்து காரத்தை வந்து நம்ம வந்து இந்த தொக்கு வந்து சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது.
நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிடலாமா? வீடு சேஞ்ச் பண்ணியாச்சான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, இதே வீடை கண்டினியூ பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. ஏன்னா இதே ரெண்ட்டுக்கு அடுத்த இடத்துல போய் பார்த்தோம் அப்படின்னா பார்க்கிங் இல்லாமல் இருக்குது. ரெண்டாவது வீடுமே ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த வீடே வந்து ரெனிவல் பண்ணியாச்சு. மே எண்டோட இந்த ரெனிவல் வந்து கண்டினியூ பண்ணிட்டோம். ஸோ மேபி நெக்ஸ்ட் இயருக்கு வேணால் அடுத்த ஏரியாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. ஆக மொத்தம் இந்த இயரும் வந்து ஷார்ஜா மொபைலால் கண்டினியூ பண்ணுறோம். அடுத்து நம்மளுடைய புளிக்குழம்புக்கு சைடிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூமும் டோஃபும் வந்து பண்ணியிருக்கேன். டோஃபில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம வந்து சிக்கன் சாப்பிடாதவங்க இந்த ப்ரோட்டீனை குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ப்ரோட்டீன் கிடைக்கும். இது ரொம்ப சிம்பிள் தான். எண்ணெய் விட்டு கடு கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் மஷ்ரூமை வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக வந்து அதை சுடுதண்ணியில் போட்டு எடுத்தோம்னா அது கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து காலிஃப்ளவர் போடலாம், அப்புறம் கேப்சிகம், நமக்கு என்ன காய் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி போட்டு கொஞ்சம் நேரம் டாஸ் பண்ணிவிட்டு உப்பும் மிளகுத்தூளும் சேர்த்து அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து டோஃபும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுடைய டோஃபு கிரேவி வந்து ரெடி ஆயிரும் சைட் டிஷ்ஷு. அடுத்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அடுத்து நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்கியாவுக்கு போனோம். ஐக்கியாவில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வாங்கலாம் அப்படின்னு போனப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டேபிள் தான் அது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைட்ராலிக் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஓப்பன் பண்ணி நம்ம வந்து சென்டர் டேபிள் இது. இதில் உள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜும் வச்சுக்கலாம். நம்ம வந்து இப்படி ஹாஃப் டேபிளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஹைட்ராலிக் வந்து உள்ளே போய் க்ளோஸ் ஆகிடும். நம்ம கீழே உட்காந்து குழந்தைங்களுக்கும் உட்காந்து சொல்லி கொடுக்கலாம். இந்த டேபிளை வந்து அசம்பிள் பண்ணுற வீடியோலாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அடுத்து நம்ம இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் பேசாமல் உங்கள் ஓல்டு ஹவுஸ்க்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எங்களுக்கும் ஆசை தாங்க. ஏன்னா நிலமை அப்படி தான் ஆக போகுது. ஏன்னா துபாயை விட ஷார்ஜா வந்து ரெண்ட் வந்து பயங்கர இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. அதுக்கு பேசாமல் துபாயிலே இருந்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வருதுன்னு பார்த்துக்கோங்களேன். அங்கே வந்து எங்களுக்கு வந்து ஸ்டுடியோ ஃப்ளாட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் அதே வீட்டில் இருந்தோம். ரெண்ட்டும் கம்மி. ரெண்டாவது அந்த ஒரே ஸ்டுடியோ ஃப்ளாட்லேயே வந்துட்டு இந்த ரெண்டு பெட்ரூமில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே வச்சுருந்தேன்னா பாருங்களேன். இப்போது நமக்கு இடம் கிடைக்குதுங்கிறதுனால கொஞ்சம் லாவிஷாக வச்சிட்ருக்கேன். ஆனால் அந்த வீடு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு நம்ம நாலு பேர்த்துக்கு அந்த வீடு செட் ஆகாது. அதனால் இங்கேயே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியாச்சு. அப்புறம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளே வந்து செல்ஃபாக வந்து செக் அவுட் பண்ணுற இங்கே ஐக்கியாவில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா மால்ல எல்லாம் வந்து நம்மளே செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். என்னென்னா இப்போ நம்ம வந்து பில்லு இருக்கு இல்லையா, நம்ம போய் அங்கே கவுண்டரில் நிற்காம நமக்குன்னு தனி செக்ஷன் இருக்கும், அங்கே போயிட்டு நம்மளே பில்லெல்லாம் போட்டுட்டு வரலாம். அப்புறம் ஐஸ்கிரீம் வந்து குட்டீஸுங்க கேட்டாங்க, ஹர்ஷிதாக்கும் சொல்லி கொடுக்கணுன்றதுனால இதை வந்து ஒன் கிராம் ஐஸ்கிரீமு இது உள்ளே போட்டு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க அப்பா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
இப்போ நாங்கள் வந்து ஐக்கியாவுக்கு போயிட்டு வந்துட்டு இங்கே வந்து முஷ்ரி பார்க்குக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்காப்புளி பறிக்கிறதுக்காக வந்திருக்கேன். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த சைடும் இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து கொடுக்காப்புளி மரம் தான் இதில் வந்து நட்டு வச்சுருப்பாங்க. அதில் ஏகப்பட்ட கொடுக்காப்புளி நம்ம ஊர்ல எல்லாம் அவ்வளோவா கிடைக்காது. இங்கே பாருங்களேன், அப்படியே தொங்கும். இப்போ நான் ஊருக்கு போகிறப்ப அக்கா வீட்டில் போகிறப்ப சரண் போகிறப்ப நான் கொடுத்து விட்டேன். ஆனால் இப்போ வந்து ஓஞ்சிருச்சு. சரி இப்போ ஷர்மிளா அக்கா வீட்டுக்கு போகிறோம், சரி போகிறப்ப அவங்களுக்கு பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு பார்த்தா இல்லை, ஒன்று ரெண்டு காய்ங்க தான் இருக்குது. இந்த வரண்டா. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொடுக்காப்புளி இருந்தது. இப்போ வந்து என்னன்னு தெரில, அப்படியே ஊஞ்சிருச்சு. அவ்வளோ மரம் இருக்கும். அந்த ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா முஷ்ரிப்பா இருக்கு. அந்த போகிற வழி ரெண்டு சைடுலுமே வந்து வேலியா வந்து இந்த இதை தான் வச்சு நட்டு வச்சிருக்காங்க. அவ்வளோ இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். ஆனால் அன்னைக்கு வந்து அப்படியே எல்லாமே அப்படி ஒரு விளைஞ்ச காயா இருந்தது. இன்னைக்கு ஓகே, ஏதோ ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கு. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் முஷ்ரி பார்க்கு, துபாயோட முஷ்ரி பார்க் இருக்கு இல்லையா, அந்த லைனில் வந்து பாருங்க, நல்லா நிறைய இருக்கு. இந்த ஒரு ஒரு பத்து நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.